அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாங்கள் திருச்செந்தூருக்கு போயிருந்தோம். தைப்பொங்கலுக்கு மொதல் நாள் போயிருந்தோம். போகி பண்டிகை அன்னைக்கு போயிருந்தோங்க. கூட்டம் பார்த்திங்கன்னா சரியான கூட்டங்க. நைட்டே கிளம்பிட்டோம். நைட்டு ஒரு 12 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம் வீட்டை விட்டு. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக என்னென்னா நடந்து தான் போகிறாங்க. நிறையா திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை தான் போய்கிட்டு இருக்காங்க. போகும்போதே அதான் வீடியோ எடுத்துக்கிட்டே போனோம். பார்த்திங்கன்னா எத்தனை பேர் நடந்து போகிறாங்கன்னு. கூட்டம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டங்க. நான் வந்து தைப்பூசத்துக்கு தான் கூட்டம் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் தைப்பொங்கலுக்கு மொதல் நாளும் அவ்வளோ கூட்டத்தை அன்றைக்கி தான் பார்க்குறேன். ஆத்தி பயங்கர கூட்டம். உங்களுக்கே தெரியும், வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கூட்டம்னு. ஏற்கனவே அன்னைக்கு லைவாகவும் போட்டுக்கிட்டு இருந்தேன் எவ்வளோ கூட்டம் இருந்துச்சுன்னு. கடல் அலை போல் அவ்வளோ கூட்டங்க இருந்துச்சு. கிட்டத்தட்ட நாங்கள் சாமி கும்பிட்டு வெளியே வரவே 12 மணி ஆயிடுச்சுங்க. வரிசையில் நின்று அவ்வளோ கூட்டங்க. கூட்டம் செம்ம கூட்டம்தான். போகிற பாதை பூரா என்னதுன்னா முருக பக்தர்கள் தான். வண்டியில் சாமியை நல்லா ஜோடிச்சுட்டு சூப்பராக இருந்துச்சு. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. எவ்வளோ அழகாக சோடிச்சிருக்காங்கன்னு பார்த்தாலே தெரியுதா? சூப்பராக இருக்குல்ல பார்க்கவே. வண்டி போய்கிட்டே இருக்கும்போது வீடியோ எடுத்ததுனால தான் அல்லாட்டா கீழே இறங்கி எடுத்திருப்போம். ஏன்னா வண்டி வந்து ட்ராவலில் போய்கிட்டே இருந்ததுனால சரி ஓகே அப்படியே எடுத்துகிட்டே போவோன்ட்டு அப்படியே எடுத்துக்கிட்டே தாங்க வந்தோம். சூப்பராக இருந்துச்சு. பார்த்திங்களா, அங்கே அங்கே ரோட்டில் கூட அப்படியே உட்காந்து படுத்துருக்காங்க பாருங்களேன். பாத யாத்திரைக்கு போகிறாங்க. வண்டி அங்கங்கே நிப்பாட்டிட்டு. கரெக்டாக எத்தனை மணிக்கு 4 மணிக்கெல்லாம் திருச்செந்தூர் போயாச்சு. திருச்செந்தூர் கடலில் பிள்ளைகளுக்கு ஜாலி தான். அப்படியே நின்று விடியாடம் தான் பிள்ளைகளுக்கு ஜாலியாக. சரி அப்படின்னு கொஞ்சம் நேரம் அலையில நல்லா விளாட விட்டாங்க. விளாட விட்டாச்சு. நல்லா நனைஞ்சிச்சுங்க. கொக்கு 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 நல்லா நனைஞ்சிச்சுங்க பிள்ளைங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. ஜாலியாக விளாண்டுச்சுங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன செய்வோம்னா நைட்டே போயிடுவோம். நைட்டு பிள்ளைய கொஞ்ச நேரம் கடலில் விளாண்டுட்டு அப்படியே பிள்ளைங்க நல்லா ஜாலியாக விளாடுங்க.
ரித்தி கையா பிடிச்சி நின்னுக்கோங்க.
மணலில் வீடு கட்டி விளாடுங்க. சூப்பர் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி திருச்செந்தூருக்கு போய் வீடு மணல் வீடு கட்டி விளாண்டிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். palani rithi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் கடல் அலையில தான் நின்று விளாண்டுக்கிட்டே இருந்தோம். பழனி, ரித்திகா, தனுஸ்ரீ, நான் எல்லாருமே சூப்பராக விளாண்டாங்க.
ஆத்தி.
பிள்ளைகளை கூப்பிடுங்க இங்கிட்டு. இங்கிட்டு வா, பெரிய அலையா வருது. ரித்தியா கையா பிடிச்சுக்கோ. பாருங்க, இருக்க இருக்க உள்ள போயிட்டே இருக்கிறத.
கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே அலையில் விளாண்டுருக்குங்க. காலையில் 4 மணிக்கு போய் 5, 6 மணி வரைக்கும் விளாண்டுக்கிட்டு தான் இருந்துச்சு பிள்ளைகள்.
ஏன் குளிக்க போறீங்க?
கடைசியில் ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக நனைச்சி குளிக்கவே செஞ்சிருச்சுங்க.
இங்க வரேன் வரேன் வரேன், நின்று வரேன்.
அவ்வளோ ஜாலியாக விளாண்டு. பாருங்க, பார்த்தாலே தெரியுது எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு. ஏன்னா 4 மணிக்கு தான் குளிக்க வந்துச்சு கடலுக்கு. ஆனால் ஃபுல்லாக இருட்டாக தான் இருந்துச்சு. பாருங்கள், பழனி இருக்க இருக்க என்னதுன்னா கையை விரிச்சுக்கிட்டு சேட்டை தான் பயங்கரமாக பண்ணிக்கிட்டே இருந்தேன். கடல் அலையிட்ட சரியான விளையாட்டு தான் அவனும் ரித்தியாவும் பயங்கரமாக விளையாட்டு தான் விளாண்டு ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக நனைச்சிருச்சுங்க.
தனுவ காணோம். இனிய காலை வணக்கம். தண்ணி ஆனா கலங்கல் பயங்கரமா இருக்கு. அவ்வளோ வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும் தண்ணி. அவ்வளோ காணோம் தனுவ. தனு எவ்வளோ பெரிய அலை. போலாமா? நல்லா விடிஞ்சிருச்சு. அப்படியே நம்ம நின்ன இடம் இதாகுது.
சும்மா எடுக்கிறேன். செருப்பை எங்க கழட்டி போட? ஆமா, அப்படியே அந்த அலையை தெரியுற மாதிரி, கடல் அலை தெரியுற மாதிரி.
ஒரு அரை மணி நேரம் நிக்க வச்சு காத்து போனேன். அப்ப நல்ல ஆளை தான் கூட்டு வந்திருக்கேன். போலீஸ் என்ன இந்த போலீஸ் எதுவும் போலீஸ்
முன்னாடி கிடக்கு.
காவடி கொண்டு வராங்க சார். இந்த பாதம், இந்த பாதம் சரவணா ஒரிஜினல் வழி அந்த அந்த முன்னாடி அந்த பூண்டு இருக்குல்ல.
ஏ சரவணன்.
இந்த வாட்டி இவ்வளவு கூட்டம்.
கையில போடு.